ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Lion Squash அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ் கூலா ஜோரா.
எந்த ஒரு யுத்தத்திலும் Psychological Warfare என்று அழைக்கப்படுகின்ற உளவியல் யுத்தம் மிக மிக முக்கியமான வகிபாகத்தை வகித்து வருவதாக கூறப்படுகின்றது. எதிரியின் உளவியலை குறிவைத்து நடத்தப்படுகின்ற யுத்தம் பல நவீன ஆயுதங்கள் ஏற்படுத்த முடியாத ஒரு பாரிய தாக்கத்தினை ஒரு உளவியல் யுத்தம் செய்து முடித்துவிடும் என்று கூறுவார்கள் போரியல் வல்லுநர்கள். இன்று அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற யுத்த இழுபறியில் இந்த இரண்டு தரப்புகளுக்கும் இடையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற உளவியல் யுத்தங்களில் எந்த தரப்பு வெற்றி பெற்றுள்ளது என்று கேட்டால் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் ஈரான் தான் வெற்றி பெற்றுள்ளது என்று நான் கூறுவேன். இந்த நிமிடம் வரை அல்லது இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்படுகின்ற கனப்பொழுது வரை அமெரிக்காவும் ஈரானும் ஒன்றின் மீது மற்றொன்று மேற்கொண்டு வருகின்ற உளவியல் யுத்தத்தில் ஈரான் தான் வெற்றி பெற்றுள்ளது என்று உறுதியாக கூறலாம். நாளை எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இன்று இரவே அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதலை நடாத்தி ஈரானை உண்டு இல்லை என்று பண்ணிவிடலாம். ஆனால் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்படுகின்ற நேரத்தில் இந்த இரண்டு தரப்புகளுக்கும் இடையில் நடந்து கொண்டிருக்கின்ற உளவியல் யுத்தத்தில் இதுவரையில் யார் வெற்றி பெற்றுள்ளார்கள் என்றால் அது நிச்சயம் ஈரான் தான். எப்படி என்று இந்த நிகழ்ச்சியில் நாம் ஆராயப் போகின்றோம். உளவியல் யுத்தம் என்கின்ற போரியல் முறை அதனது நுணுக்கங்கள் பற்றி Unmaiyin Tharisanam நிகழ்ச்சியில் நிறைய விடயங்களை ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். ஊடகங்களை பாவித்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற உளவியல் நடவடிக்கைகள் பற்றி போரியல் வரலாற்றில் ஆச்சரியத்துடன் பதியப்பட்டுள்ள பல சம்பவங்கள் பற்றி மிக மிக விரிவாக முன்னர் ஆராய்ந்திருந்தோம். வியட்நாம் யுத்த காலத்தில் ஹனோய் ஹன்னா என்ற ஒரு இளம் ஒலிபரப்பாளர் தனது வானொலி நிகழ்ச்சிகளினூடாக எப்படி அமெரிக்க படைகளை களமுனைகளை விட்டு விரட்டியடித்தார் என்கின்ற உளவியல் நடவடிக்கை பற்றி ஆராய்ந்திருந்தோம். அதேபோன்று இரண்டாம் உலக யுத்த காலத்தில் டோக்கியோ ரோஸ் என்கின்ற ஒரு பெண் ஊடகவியலாளர் ஜப்பானின் கட்டுப்பாட்டில் இருந்த பிரதேசங்களை நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்த நேச நாட்டு படைகளை எப்படி வானொலி ஊடாக அவர் மேற்கொண்ட உளவியல் நடவடிக்கைகள் காரணமாக பல மாதங்கள் தாமதமாக்கியிருந்தார் என்றும் பார்த்திருந்தோம்.
இரண்டாம் உலக யுத்த காலத்தில் கிட்டத்தட்ட பிரித்தானியாவுக்குள் நுழையும் தருவாயில் இருந்த ஜெர்மனியின் நாசி படைகளை பிபிசி ஊடகம் எப்படி தனது ஒரே ஒரு நிகழ்ச்சியினூடாக ஆங்கில கால்வாயை கடந்து நகர்வதற்கு அஞ்சுகின்ற ஒரு நிலையை உருவாக்கி ஒரு மாபெரும் வீழ்ச்சியில் இருந்து பிரித்தானியாவை காப்பாற்றியிருந்தது என்கின்ற வரலாற்றையும் மீட்டு பார்த்திருந்தோம். இப்படி ஊடகங்களை பாவித்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற சைக்காலஜிக்கல் ஆபரேஷன்ஸ் பற்றி ஒரு வகை கற்கை நெறி போலவே Unmaiyin Tharisanam பல நிகழ்ச்சிகளை தயாரித்து எமது நேயர்களுக்கு வழங்கி வந்திருக்கின்றது. இன்றைய போரியல் அரங்கில் களமுனைகளின் போக்கினை ஒரு வகையில் தீர்மானிக்கின்ற காரணியாக மாறிவிட்டுள்ள உளவியல் யுத்தம் என்கின்ற விடயத்தில் ஈரான் ஒரு படி அல்ல, பல படிகள் முன்னேறியுள்ளதை ஈரானின் மீது கைகளை வைப்பதற்கு அமெரிக்கா தயங்கி வருவதை பார்க்கின்ற போது உணரக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்கா என்பது இன்றைய உலகின் ஒரு மாபெரும் வல்லரசு. யாராலும் இலகுவில் அசைத்துவிட முடியாத ஒரு மாபெரும் இராணுவ பலத்தை கொண்ட ஒரு தேசம். ஈரானினால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு வல்லமை பொருந்திய ஒரு தேசம். ஆனால் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவது என்று கூறிக்கொண்டு வந்த அமெரிக்காவை சுமார் ஒரு மாத காலத்திற்கு மேலாக தள்ளி நின்று வேடிக்கை மாத்திரம் பார்க்க வைப்பதில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது ஈரான். ஈரானில் கை வைப்பதற்கு ஒன்றுக்கு பல தடவைகள் யோசிக்க வேண்டிய அளவுக்கு அமெரிக்காவை ஈரான் அச்சப்பட வைத்திருக்கின்றது. இத்தனைக்கும் ஈரான் தனது ஒரு குண்டை கூட அமெரிக்காவை நோக்கி இதுவரை ஏவவில்லை. தனது ஆயுதங்கள் எதனையுமே தனது ஊடகங்களில் வெளிக்காண்பித்து பீற்றிக் கொள்ளவில்லை. ஆனால் ஊடகங்களை பாவித்து திரும்ப திரும்ப தனது தாக்குதல் பலம் பற்றி பேசி பேசி ஈரான் மீது கை வைப்பதற்கு அச்சப்பட வேண்டிய ஒரு நிலைக்கு அமெரிக்காவை மிக நுணுக்கமாக தள்ளிவிட்டுள்ளது. ஈரானது உளவியல் யுத்தத்தின் வெற்றி என்று இதனைத்தான் கூறுகின்றேன். ஈரான் மீதான அமெரிக்காவின் போர் அறிவிப்பை ஒரு தடவை மீட்டு பாருங்கள். இந்த புதுவருட பிறப்பின் போது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சகிதமாக ஊடகங்களின் முன்பு தோன்றியிருந்த ட்ரம்ப் ஈரான் மீது அமெரிக்கா கடுமையான தாக்குதலை நடத்தப்போவதாக கூறியிருந்தார். அதன் பின்னர் நடந்த ஒவ்வொரு காட்சிகளையும் மனக்கண் முன் கொண்டு வந்து பாருங்கள். ஈரானில் வரலாறு காணாத பெரும் புரட்சி ஒன்று ஏற்படுகின்றது. புரட்சியில் ஈடுபடுகின்ற மக்கள் மீது கை வைத்தால் அமெரிக்காவின் மிக பெரும் பலம் ஈரான் மீது பிரயோகிக்கப்படும் என்று ட்ரம்ப் அறைகூவல் விடுக்கின்றார்.
தொடர்ந்து போராடிக்கொண்டே இருங்கள். இதோ அமெரிக்காவின் உதவி ஈரானை நோக்கி புறப்பட்டு விட்டது, இதோ இடைநடுவில் வந்து கொண்டிருக்கின்றது என்று இன்றைக்கு ஒரு மாதத்திற்கு முன்னரேயே ட்ரம்ப் கூறிக்கொண்டிருந்தார். ஆனால் ஒரு சிறிய துரும்பை கூட ஈரானில் அமெரிக்காவினால் அசைக்க முடியவில்லை. ட்ரம்பின் எந்த எச்சரிக்கையினாலுமே ஈரானை கட்டுப்படுத்த முடியவில்லை. அமெரிக்காவின் வீரர்கள் ட்ரிகரை அழுத்த தயாராக இருக்கின்றன என்று ட்ரம்ப் கூறிய ஒரு மாதமாகிவிட்டது. ஆனால் இன்று வரை முப்பதனாயிரத்திற்கும் அதிகமான ஈரானின் கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டு விட்டதாக அமெரிக்க ஊடகங்கள் கூறி அழுகின்றனவே தவிர ட்ரம்ப் கூறிய அமெரிக்காவின் வீரர்கள் இதுவரை அந்த ட்ரிகரை அழுத்த முனையவும் இல்லை. ஈரானை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக ட்ரம்ப் கூறிய அந்த உதவி ஈரான் மக்களை நோக்கி இதுவரை வந்து சேரவும் இல்லை. கிளர்ச்சியாளர்களை அமெரிக்காவின் கைக்கூலிகள் என்று கூறி அழித்தொழித்திருக்கின்றது. ஆயிரக்கணக்கான ஈரானிய மக்களை சிறைகளில் அடைத்து அவர்களுக்கு பயத்தை காட்டியிருக்கின்றது. ட்ரம்பின் எந்த எச்சரிக்கையும் சரி, அமெரிக்கா மேற்கொண்ட எந்த உளவியல் நடவடிக்கையும் சரி, ஈரானை ஒரு அங்குலந்தானும் அசைக்கவில்லை. அழகான அர்மெடா ஒன்றை ஈரானை நோக்கி அனுப்பி வைத்துள்ளேன் என்று ஒரு புது சொல்லாடலினூடாக ஒரு பிரமாண்டத்தை கட்டமைத்து ஈரானை அச்சப்படுத்தக்கூடிய ஒரு உளவியல் யுத்தத்தை முன்னெடுத்திருந்தார் ட்ரம்ப். யுஎஸ்எஸ் எப்ரஹாம் லிங்கன் விமானம் தாங்கி கப்பலை ஈரானை நோக்கி அனுப்பி வைத்து ஒரு உளவியல் பீதியை ஈரானுக்கு ஏற்படுத்த முனைந்தார். ஆனால் அந்த கப்பல் நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதே அதற்கு மேலாக பறந்து சென்ற ஈரானின் ட்ரோன்கள் அந்த கப்பலை புகைப்படம் பிடித்து வெளியிட்டு வேடிக்கை காண்பித்து அமெரிக்காவின் அந்த உளவியல் யுத்தத்தை மிகச் சாதாரணமாக உடைத்து விட்டிருந்தது. கடைசியில் அமெரிக்காவின் பிரமாண்டமான அந்த கடற்படை ஈரானை பார்த்து திகிலடையும் ஒரு நிலைதான் அரேபிய கடலில் உருவாகிவிட்டிருந்தது. இதுவரை காலமும் எதிரியின் கடற்பரப்பில் மிக கம்பீரமாக நடமாடி வந்த அமெரிக்க விமானந்தாங்கி கப்பல் கடைசியில் அது சர்வதேச நீர்ப்பரப்பில் நகர்கின்ற போதே கூட தனது டிரான்ஸ்பார்மர்ஸை சீரிழக்கச் செய்துவிட்டு இருக்கின்ற இடம் தெரியாமல் நகர வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளிவிட்டுள்ளது ஈரானின் உளவியல் நடவடிக்கைகள். ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதல்கள் நாளைக்கு நடக்கலாம், இன்று இரவு நடக்கலாம், அடுத்த இரண்டு மணி நேரத்தில் நடக்கலாம் என்றதான பல அறிவிப்புகள் கடந்த ஒரு மாத காலத்தில் பல தடவைகள் ஊடகங்களில் வந்துவிட்டன. அமெரிக்கர்களை ஈரானை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற எச்சரிக்கைகளை பல தடவைகள் அமெரிக்கா விடுத்துவிட்டது. ஈரானை அண்டிய வான்பாதை பரப்புகளை பல தடவைகள் உலக நாடுகள் மூடிவிட்டிருந்தன. வளைகுடாவின் அமெரிக்க தளங்களில் இருந்த விமானங்களை எல்லாம் அங்கிருந்து நகர்த்தி அன்றைய தினம் அல்லது அடுத்த நாளில் அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதலை நடத்தலாம் என்றெல்லாம் உலகை பதற்றமடைய வைத்திருந்தது அமெரிக்கா. ஆனால் இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்படுகின்ற வரைக்கும் ஈரான் மீது அமெரிக்கா தனது கையை வைப்பதற்கு தயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது.
ஈரான் மீது கை வைப்பதற்கு அமெரிக்காவை ஒன்றுக்கு இரண்டு தடவைகள் யோசிக்க வைத்திருக்கின்றது அல்லவா? அதுதான் ஈரானின் வெற்றி. அமெரிக்காவை குறிவைத்து ஈரான் மேற்கொண்ட உளவியல் போரின் வெற்றி. தனது பாரிய அர்மடாவை அனுப்புகின்றேன் என்று கூறி மூன்று கிழமைகளின் பின்னர் மற்றொரு கப்பற்படையை ஈரானை நோக்கி அனுப்புகின்றேன் என்று ட்ரம்பை சொல்லும்படி வைத்ததுதான் ஈரானின் வெற்றி. ஈரான் மீது யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கு அமெரிக்கா அச்சப்படும்படி செய்ததற்கு ஈரான் என்ன செய்தது என்று பார்த்தால் வெறும் உளவியல் நடவடிக்கைகளை தவிர ஈரான் வேறு எதனையுமே செய்யவில்லை. முதலாவது, அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு ஈரான் எந்த ஒரு புள்ளியிலும் தடுமாற்றத்தை வெளிக்காண்பிக்கவில்லை. ஈரான் எதை செய்யக்கூடாது என்று அமெரிக்கா எச்சரித்ததோ அத்தனையையும் ஒன்று விடாமல் செய்து வருகின்றது ஈரான். ஈரான் மீது அமெரிக்கா கை வைத்தால் பதிலுக்கு ஈரான் என்னவென்னவெல்லாம் செய்யும் என்பதை ஒவ்வொன்றாக நிதானமாக ஈரான் விவரித்துக் கொண்டிருந்தது. ஈரான் எதுவுமே பேசாமல் வளைகுடாவில் இருக்கின்ற அமெரிக்க தளங்களின் துல்லியமான புகைப்படங்களை வெளியிட்டுக் கொண்டிருந்தது. அமெரிக்க போர்க்கப்பல்களின் நடமாட்டங்களின் செய்மதி புகைப்படங்களை சீனாவின் உதவியுடன் பெற்று ஒவ்வொரு நாளும் வெளியிட்டுக் கொண்டிருந்தது. அமெரிக்காவுக்கு ஈரான் எப்படி பதிலடி கொடுக்கும் என்பதை டெஹ்ரானில் சுவரோவியம் வரைந்து காண்பித்துக் கொண்டிருந்தது. இவை அனைத்தையும் செய்து கொண்டு அமெரிக்காவின் எந்த மிரட்டலுக்கும் ஈரான் அடிப்பணியப் போவதில்லை என்ற செய்தியை அழுத்தமாக அமெரிக்காவுக்கு கூறி வருகின்றது. அவ்வளவுதான். எனது அறிவு கட்டியவரை அமெரிக்காவை, அதுவும் ட்ரம்பை இந்த அளவுக்கு யாருமே சவாலுக்கு இழுத்திருந்ததை மிரட்டி பார்த்ததை நான் பார்க்கவும் இல்லை, கேள்விப்படவும் இல்லை. நான் முன்னர் கூறியது போல அமெரிக்கா ஒருவேளை அடுத்து வருகின்ற நாட்களில் ஈரான் மீது கடுமையான ஒரு யுத்தத்தை மேற்கொள்ளலாம். ஈரான் மீது கடுமையான தாக்குதலை நடத்தி ஈரானை துவம்சம் செய்யலாம். இன்று இரவு கூட ஈரானை தாக்கி தடுமாற வைக்கலாம். அணுகுண்டு வீசி அதனை அழிக்கக்கூட செய்யலாம். ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும், அதாவது இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்படுகின்ற நிமிடம் வரைக்கும் ஈரான் மேற்கொண்டு வருகின்ற உளவியல் நடவடிக்கைகள் என்பன அமெரிக்காவை அச்சமடைய வைத்திருக்கின்றன என்பதுதான் உண்மை. இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்னதாக இரண்டாம் உலக யுத்த காலத்தில் பிபிசி வானொலி தனது உளவியல் நடவடிக்கையின் ஊடாக எப்படி ஜெர்மனியை அச்சமடைய வைத்து பிரித்தானியா மீதான ஜெர்மனியின் தாக்குதலை தடுத்து நிறுத்தியது என்கின்ற வரலாற்று சம்பவத்தை உங்களுக்கு மிகச் சுருக்கமாக காண்பிக்க விரும்புகின்றேன்.
இரண்டாம் உலக யுத்த காலத்தில் ஜெர்மனியின் இரண்டு போராயுதங்கள் ஜெர்மனியின் யுத்த வெற்றியை தீர்மானிக்கும்படியாக இருந்தன. ஒன்று அந்த காலத்தில் ஜெர்மனியிடம் இருந்த யூபோட்ஸ் என்று கூறப்படுகின்ற ஜெர்மனியின் சக்தி வாய்ந்த நீர்மூழ்கி கப்பல்கள். இரண்டாவது ஜெர்மன் ரகசியமாக தயாரித்து வைத்திருந்த we do என்ற பாலிஸ்டிக் மிசைல்ஸ். உலகிலேயே ஜெர்மனி தான் முதன் முதலாக பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தயாரித்து அந்த காலகட்டத்தில் ரகசியமாக வைத்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் இந்த இரண்டு ஆயுதங்களின் துணை கொண்டு பிரித்தானியாவை ஆக்கிரமிக்க தீர்மானித்தார் ஹிட்லர். ஹிட்லரின் பெரும் படை பிரித்தானியாவின் ஆங்கில கால்வாயின் ஒரு புறம் திரண்டு நின்று கொண்டிருந்தது. ஆங்கில கால்வாயின் மறுபுறம் பிரித்தானியா. We do ballistic ஏவுகணைகளை ஏவி பிரித்தானியாவை நிலைகுலைய வைத்தபடி தனது யூபோட்ஸை ஆங்கில கால்வாயில் களமிறக்கி பிரித்தானியாவை நோக்கி தனது ஆக்கிரமிப்பு படையை ஆங்கில கால்வாயை கடந்து கரையிறக்கலாம் என்று தயாராகிக் கொண்டிருந்தார் ஹிட்லர். பிரித்தானியாவுக்கு அந்த நேரத்தில் உறுதியாக தெரியும், ஜெர்மனியின் பெரும் படையை தன்னால் தனியாக முறியடிக்க முடியாது என்று. அந்த நேரத்தில் அமெரிக்கா இரண்டாம் உலக யுத்தத்தில் குதித்திருக்கவில்லை, நடுநிலை பேணிக் கொண்டிருந்தது. பிரித்தானியாவின் படைகள் பல நாடுகளின் களமுனைகளில் நின்று அச்சு நாடுகளுடன் யுத்தம் புரிந்து கொண்டிருந்ததால் பிரித்தானியாவை குறிவைத்து திரண்டு நின்று கொண்டிருந்த ஜெர்மனிய படைகளை சமாளிப்பது மிகவும் கடினம் என்று உணர்ந்திருந்தது பிரித்தானியா. ஜெர்மனிய படைகள் ஆங்கில கால்வாயில் இறங்கிவிட்டால் அதன் பின்னர் பிரித்தானியாவினால் எதுவுமே செய்ய முடியாது. அதற்கு முன்னர் ஜெர்மன் படைகளை எப்படியாவது தடுத்தாக வேண்டும். அந்த நேரத்தில் பிபிசி வானொலி தனது ஜெர்மன் மொழி நிகழ்ச்சியின் ஊடாக ஒரு முக்கிய உளவியல் யுத்தத்தை கட்டவிழ்த்து விட்டிருந்தது. அதாவது ஆங்கில கால்வாயில் ஜெர்மனிய படைகள் இறங்குகின்ற பட்சத்தில் கடலில் இறங்குகின்ற அத்தனை ஜெர்மனிய படை வீரர்களையும் கடலில் வைத்து எரித்து சாம்பலாக்கி விடுவதான திட்டத்தை பிரித்தானியா தீட்டி வருவதான தகவலை பிபிசி வானொலி தனது நிகழ்ச்சிகளில் மெதுமெதுவாக கூறத் தொடங்கியது. செய்திகள், பாடல்கள், நகைச்சுவை நிகழ்ச்சிகள் என்று பல்வேறுபட்ட வடிவங்களில் அந்த தகவலை திரும்ப திரும்ப கூறி ஒரு சந்தர்ப்பத்தில் ஆங்கில கால்வாயை பார்த்தாலே ஜெர்மனிய படைவீரர்கள் நடுங்கி அஞ்சுகின்ற ஒரு உளவியல் பீதியை அவர்கள் மத்தியில் மிக கவனமாக உருவாக்கிவிட்டிருந்தது பிபிசி. ஜெர்மனி அதிகாரிகள் பிரித்தானியாவை நோக்கி முன்னேறும்படி தமது படைவீரர்களுக்கு கட்டளையிட்டாலும் அந்த கட்டளைகளை கடைபிடிக்க படைவீரர்கள் தயாராக இருக்கவில்லை. ஒருவித பயப்பீதிக்குள் அவர்கள் ஆழ்ந்து போயிருந்தார்கள். கடைசியில் பிரித்தானியா மீதான தனது யுத்தத்தை கைவிட்டுவிட்டு வேறு நாடுகளை நோக்கி செல்ல வேண்டி நிர்பந்திக்கப்பட்டிருந்தார் ஹிட்லர்.
இன்று கூட ஜெர்மன் உளவியல் மருத்துவத்தில் பயப்பீதியினால் ஏற்படுகின்ற ஒரு நோய்க்கு கனல் கிரங்கன்ஹைட் என்கின்ற ஒரு பதம் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அதாவது ஆங்கில கால்வாய் பற்றிய பயம் என்று உளவியல் பீதியினால் ஏற்படுகின்ற ஒரு நோய்க்கு ஜெர்மனியர்கள் பெயர் வைத்திருக்கின்றார்கள். ஊடகங்களை பாவித்து மேற்கொள்ளப்படக்கூடியதான ஒரு உளவியல் நடவடிக்கைக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இரண்டாம் உலக யுத்த காலத்தில் பிபிசி மேற்கொண்ட இந்த உளவியல் நடவடிக்கையை கூறலாம்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Lion Squash, அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.